அருணகிரிநாதனின் மயில் விருத்தம் நூலின் இரண்டாவது செய்யுளுக்கான பொருளுரையை இன்று காண இருக்கிறோம். சக்கர பிரசண்டகிரி முட்டக் கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெரும் கனக சிகரச் சிலம்பும் எழு தனி வெற்பும் அம்புவியும் எண் திக்கு தடம் குவடும் ஒக்கக் குலுங்க வரு சித்திரப்பதம் பெயரவே. சேடன்முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூர் திடுக்கிட நடிக்கு மயிலாம். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசும் கௌரி பத்மபதம் கமழ் தரும் பாகீரதி ஜடில யோகீஸ்வரர்க்கு உரிய பரம உபதேசம் அறிவிக்கைக்கு செழும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்தசுவாமி. தணிகை கல்லாரகிரி உருக வரு கிரண மரகத கலாபத்தில் இலகு மயிலே என்பது அந்த பாடல். சக்கர பிரசண்டகிரி, சக்கரவாளம் என்ற பெரிய வலிமை மிக்க மலை, முட்டக்கிழிந்து அடியோடு பிளவுபட்டு வெளிப்பட்டு வெளியில் சிதறவும், கிரௌஞ்ச சைலம் தகர கிரௌஞ்ச மலை பொடிப்பொடியாகப் போகவும், பெரும் கனக சிகரச் சிலம்பும் தங்க நிறமான பெரிய சிகரங்களை உடைய மேருமலையும், எழு தனி வெற்பும் சூரனுக்கு அரணாக இருந்த ஏழு மலைகளும், அம்புவியும் அழகிய பூவுலகும், எண் திக்கு தடம் குவடும் எட்டு திக்கிலும் உள்ள குலகிரிகளும், ஒக்க குலுங்க ஒன்றுபட்டு சேர்ந்து குலுங்கவும், வரு சித்திரப்பதம் பெயரவே அடி எடுத்து வைக்கும் அழகிய கால்கள் மெதுவாக வந்தவுடனேயே சேடன்முடி திண்டாட ஆதிசேஷனின் திருமுடிகள் கலங்கவே, ஆடல் புரி வெஞ்சூர் திடுக்கிட நடிக்கும் மயிலாம் போர் புரியும் அசுரர்கள் திகைத்து நடுக்கமுறும்படி நடனம் செய்யும் மயில். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசும் கௌரி, தனது இடப்பக்கத்தில் ஒன்றுபடும் பச்சை நிறமுடைய பார்வதி தேவியின் பத்மபதம் கமழ் தரும் தாமரை போன்ற திருவடிகளின் நறுமணம் வீசும் பாகீரதி ஜடில கங்கையை புனைந்திருக்கும் ஜடாமுடியை உடைய யோகீஸ்வரருக்கு யோக மூர்த்தியாம் சிவபெருமானுக்கு உரிய பரம உபதேசம் தகுந்த மேன்மையான பிரணவ உபதேசம் அறிவிக்கைக்கு செய்வதற்காக அறிவிப்பதற்காக செழும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்தசுவாமி. வளமிக்க சரவணப் பொய்கையில் அவதரித்த கந்த கடவுளின் தணிகை திருத்தணிகில் கல்லாரகிரி உருக செங்கழுநீர் மலை உருகும்படி வருகிரண பேரொளி பொருந்திய மரகத கலாபத்தில் இலகு மயிலே மரகத நிறமுடைய தோகைகளை கொண்ட மயிலே. சிவபெருமான் தன் ஜடையில் கங்கையை வைத்திருப்பதனால் அவருடன் ஊழல் கொள்கிறாள் பார்வதி. இதை உணர்ந்த யோகீஸ்வரரான சிவபெருமானே அவள் பாதங்களில் பணிகிறாராம். அதனால் அவள் தாமரை போன்ற திருவடிகளில் வீசும் நறுமணம் சிவனாரது முடியிலும் வீசுகிறதாம் என்று கூறுகிறார். பணி யா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே என்ற கந்தர் அனுபூதி வாக்கை இங்கு நாம் நினைவு கூறலாம். மரகத கலாப மயில் அடியெடுத்து வைக்கும் பொழுது பூமிக்கு அச்சாணியாக இருக்கும் சக்கரவாள மலை மற்றும் கிரௌஞ்சமலை, பெரும் பொற்சிகரங்களை உடைய மேருமலை, சூரனுக்கு அரணாக இருந்த ஏழு மலைகள், அழகிய பூ உலகம், எண் திக்கில் விளங்கும் அஷ்டகுலகிரிகள் யாவும் குலங்குகின்றன. ஆதிசேஷனின் பணாமுடிகள் கலங்குகின்றன. போர் புரிந்த அசுரர்கள் நடுக்கமுற்றனர். செங்கழுநீர் மலை உருகுகிறது என்று மயில் நடந்து வரும் மயில் அடியில் எடுத்து வைக்கும் அந்த பிரபாவத்தை அருணகிரிநாதர் அழகாக கூறுகிறார். பாடலை மீண்டும் பார்க்கலாம். சக்கர பிரசண்டகிரி முட்டக் கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சயிலம் தகர பெரும் கனக சிகரச் சிலம்பும் எழு தனி வெற்பும் அம்புவியும் எண் திக்கு தடங்குவடும் ஒக்க குலுங்கவரு சித்திரப்பதம் பெயரவே சேடன்முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூர் திடுக்கிட நடிக்கு மயிலாம். பக்கத்தில் ஒன்றுபடு பச்சை பசுங்கௌரி பத்மப்பதம் கமழ் தரும் பாகீரதி ஜடில யோகீஸ்வரர் கூறிய பரம உபதேசம் அறிவிக்கைக்கு செழும் சரவணத்தில் பிறந்த ஒரு கந்த சுவாமி தணிகை கல்லாரகிரி உருக வரு கிரண மரகத கலாபத்தில் இலகு மயிலே என்று நிறைவு செய்கிறார்.